இப்போ இந்த கொஷினை சால்வ் பண்ணலாம். மின்தேக்கியின் மின்தேக்கு திறன் ஐந்து மைக்ரோ ஃபாரட் கொடுத்துட்டாங்க. ஒரு மின்தேக்கியின் மின்தேக்கு திறன், அப்போது ஒரு மின்தேக்கி எடுத்துக்கிறோம். அதனுடைய மின்தேக்கு திறன் C is equal to epsilon naught A divided by D. இது எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா சி ஒன்னோட மதிப்பு ஐந்து மைக்ரோ ஃபாரட் கொடுத்துட்டாங்க. அடுத்து அது ஐந்து மைக்ரோ ஃபாரடிலிருந்து ஐம்பது மைக்ரோ ஃபாரடாக அதிகரிக்கிறது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, எப்போ அதிகரிக்கும், அதுக்கு இடையில நம்ம டை எலக்ட்ரிக்கை வச்சா அதிகரிக்கும். அப்போ டை எலக்ட்ரிக்கை உள்ளே வச்சிட்றோம். அப்போது வைக்கும்போது அம்மின்தேக்கி மின்தேக்கியின் தட்டுகளுக்கிடையே வைக்கப்படும் மின்காப்பு பொருளின் விடுதிறன் அப்படின்னு நம்மகிட்ட கேட்டாங்க. அப்போ இடையில வச்ச இந்த மின்காப்பு பொருளினுடைய விடுதிறனை நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அதாவது எப்சலான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ எப்சலான் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன formula, epsilon is equal to epsilon naught epsilon R அப்படின்றது ஃபார்முலா. அப்போ இந்த எப்சலான் நமக்கு தெரியும், இதனுடைய மதிப்பு eight point eight five four into ten to the power minus twelve coulomb square newton power minus one metre power minus two. Epsilon ஆரோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூ வச்சு இப்போ இதுக்கு சி டூவோட வேல்யூ எடுக்கலாம். C two is equal to epsilon A divided by D. அப்போது இதை என்ன எழுதிக்கலாம், epsilon naught epsilon R A divided by D, அல்லது இதை epsilon naught K A divided by D, இந்த எப்சலான் ஆரை கேன்னு எழுதிக்கலாம். அப்போது இதிலிருந்து C two divided by C one கண்டுபிடிக்கலாம். அப்போ epsilon naught K A divided by D into D divided by epsilon naught A. அப்போ இதில் கேன்சல் பண்ணிட்டோம்னா மிச்சம் நமக்கு என்ன வரும், கே மட்டும் வரும். அப்போ C two divided by C one is equal to K. அப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது epsilon is equal to epsilon naught epsilon R eight point eight five four into ten to the power of minus twelve into epsilon ஆரோட வேல்யூ இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். கேஆர் எப்சலான் ஆரோட value C two divided by C one. அப்போ eight point eight five four into ten to the power of minus twelve into fifty into ten to the power of minus six divided by five into ten to the power of minus six. இதை கேன்சல் பண்ணோம்னா நமக்கு ten power minus twelve into இதை கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன வரும், நமக்கு டென் அப்படின்ற ஒரு வேல்யூ வரும். ஸோ ஃபைனல் ஆன்சர் என்ன கிடைக்கும், eight point eight five four into ten to the power of minus eleven coulomb square newton power minus one metre power minus two. So option B is the right answer.